வணக்கம். நாங்கள் இன்றைக்கி ஒரு முட்டை குருமா செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முட்டை குருமாக்கு வெள்ளைப்பூடு ஒரு 3 பல்ல எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் நறுக்க ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா, தக்காளி, பெரிய வெங்காயம் நீல சேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கசகசா எல்லாம் கலந்த மிளகாப்பொடி. குட்டி ஸ்பூனில் 2 ஸ்பூனு கசகசா போடுறேன். வெள்ளைப்பூடு, தேங்காய், பெரிய வெங்காயம் 2. தேங்காயை இந்த அரைச்சிருக்கேன் பாருங்கள். அரை இதாக அரைச்சிட்டு அதில் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, நம்ம குழம்புக்கு தக்கன நான் ஒரு தக்காளி போடுறேன். இந்த பாருங்கள், பைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். தக்காளியை போட்டு ரொம்ப ஓட்ட வேணாம், ஒரு அடி அடித்தா போதும். கொஞ்சம் எதழ் இருக்கட்டும் தக்காளி. இந்த அடித்து வச்சுருக்கேன் பாருங்கள், அவ்வளோதான். சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஆட் பண்ணுறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போடுறேன். சோம்பு பொரிஞ்சிருச்சு, வெங்காயம் ஆட் பண்ணுறேன். கருவேப்பிலை ஆட் பண்ணுறேன். பச்சை மிளகாய். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை ஆட் பண்ணுறேன் பாருங்கள். உப்பு ஆட் பண்ணுறேன். வதங்கையிலே உப்பு ஆட் பண்ணிடுங்க, நல்லா வதங்கி. உரப்புக்கேற்ப மிளகாப்பொடி ஆட் பண்ணுறேன். எல்லாம் கலந்த மசால் பொடி போதும். கொஞ்சம் தீயை வந்து நார்மலாக வச்சுக்கிட்டு பச்சை ஸ்மெல் போகும், கொஞ்சம் விட்டு விட்டு கிளறி விடுங்க. நான் நல்லா கொதிக்குது பாருங்கள். அடி பிடிக்காமல் அப்படி நல்லா வதக்கி விடுங்க. நல்லா கிண்டி விட்டீங்கன்னா இந்த பச்சை ஸ்மெல்லாம் போயிடும். அப்புறம் தான் தண்ணி ஆட் பண்ணணும். நல்லா கிண்டிட்டேன், பச்சை ஸ்மெல்லாம் போயிடுச்சு. நம்மளுக்கு வேண்டிய தண்ணி குருமாவுக்கு ஆட் பண்ணணும். நல்லா தண்ணி ஆட் பண்ணியாச்சு. நீ ஒரு கொதி விடவும் குருமாவுக்கு முட்டையை ஆட் பண்ண வேண்டியதுதான். உப்பு இப்போயே பார்த்துக்குங்க, இந்த கன்ஸ்ட்ரக்ஷனில் உப்பு பார்த்துக்குங்க. மூடி போடுறேன், கொதிக்கட்டும். கொதிச்சிருச்சு. கொஞ்சம் லைட்டாக சிம்மில் வச்சுக்கிட்டு முட்டையை உடச்சி ஊற்றிடுறேன். நீ பாருங்கள் குருமா. முட்டை இடத்துல ஊற்றாமல் அங்கங்கே ஊற்றி விடுங்க. அகலமான பாத்திரத்தில் வைங்க. உங்கள் குடும்பத்துக்கு தக்கன வச்சுக்குங்க குருமா. எத்தனை பேர், 2 பேர்னா ஒரு 2 முட்டை போட்டால் போதும். நீ அப்படியே மூடி வச்சிடணும். மூடி போட்டுறேன். அடுப்பை நார்மலாக வைங்க, ஸ்பீடாக வைக்காதீங்க. நல்லா கொதிச்சுருந்தா வெந்துருச்சு பாருங்க. அடி பிடிக்காமல் லைட்டாக ஒரு கிண்டு அப்படி கிண்டி அப்படி தூக்கி விட்டுருங்க. கரண்டியை உள்ளே கொடுத்து இந்த அவ்வளோதான், குருமா ரெடி. இன்னும் கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். நல்லா எல்லாம் வெந்து நல்லா குருமா நல்லா திக்காக வந்துருச்சு. மல்லி இலை தூவுறேன் பாருங்கள். நீ பரிமாற வேண்டியதா. தோசை, சப்பாத்தி, இடியாப்பம், ரைஸ் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி வந்து இடியாப்பம் முட்டை குருமா, இடியாப்பமும் முட்டை குருமாவும் இன்றைக்கி எங்கள் வீட்டில் டக்குன்னு செஞ்சிடலாம். 10 நிமிஷம்தான், 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம்.
இங்கே பாருங்க.
இது மாதிரி நீங்களும் செய்யுங்க. எல்லாரும் எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். SVR கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உடனுக்குடன் தெரியணும்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டக்குன்னு வந்து நைட் டிஃபனுக்கு நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.